அப்புறம் வீட்டுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்கடா ஜனத்தொகையை பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை உழைக்க முடியாதுன்னு அவன் சொல்லல சொல்லலை ஐயையோ ஏடா கூட்டிக்கிறேன் நான் உன்னை என்ன கேட்டேன் நாலு நாளைக்கு முன்னால ஒருத்தர் இப்படிக்கா போனானா அவனை நீ பார்த்தியானுதான் கேட்டேன் அதுக்கு நீ எனக்கு என்ன சொல்லணும் பார்த்தேன் பார்க்கல போனாம் போகல இதத்தான சொல்லணும் அத விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஊர்க்கதை பேசி பேஸ் பண்ணிட்டேடா அந்த பேமானி வக்கீலியாக பத்து நாள் தான் டைம் கொடுத்திருக்கா நீ ஒருத்தனே ஒரு மணி நேரம் பேசி வேஸ்ட் பண்ணிருக்க இப்படி ஆளாளுக்கு வேஸ்ட் பண்ணீங்கன்னா அவன நான் எப்படா கண்டுபிடிக்கிறது ஏட்டா தாத்த வந்து முட்டை ஐயோ பண்ணி என்னப்பா இந்த நேரத்துல என்ன விஷயம் எனக்கு கல்யாணம் ஒரு கல்யாணமா சொல்லவே இல்லையா அது கல்யாண பத்திரிகை அடிச்சுட்டு சொல்லலான்னுதான் ஏ கல்யாணம் முடிச்சு சொல்லிக்கலாமே அப்படித்தான் முதல்ல நினைச்சோம் அதுல ஒரு சிக்கல அதான் மாத்திக்கிட்டோம் என்ன பாது ராவ் பகதூர் ரங்கராஜ தயானந்த பிள்ளையா உங்க அப்பா ஜெமீன்தாரா உடக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணா அவரு மெட்ராஸ்ல வண்டி எழுதிட்டு இருக்காரு அப்பா ஓட ஒரு இருக்காரு போட்டிருக்க எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்கேதான்

இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்கதான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல் மார்க்கெட் மாட்டிட்டு விட மாட்டேன் இந்த கோல் மார்க் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு இதுக்கு ஒத்துக்கல நான் பொண்ணமாயிடுவேன் இப்போ அப்படியாதான் இருக்கேன் நான் கிடைக்கல அவ செத்துடுவா அவ கிடைக்கல நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாகுற விட நீ ஏன் உன் கையால என்ன கொவிடு என்ன பைடு ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றதுல தப்பு இல்ல நீ வேஷம் போட்டாதான் இவனுக்கு கல்யாணம் நடக்கும் தப்பு இல்ல சரி பாரு நான் போற போற வேஷத்துக்கு உண்டான எல்லா செலவும் உங்களுக்கு தான் சொல்லிட்டேன் சரியா பெரிய ஜமீன்தார் பேச கூட நீங்க போட்ட என்ன வந்து ஆட்டல கூடி போறீங்க விச்சா பசுங்க பேமானிங்கள பு வாழ்க ஒரு பெரிய பெஞ்ச் ஒண்ணே குடி போக கூடாது கிழிஞ்சது போ இது என்னது ஒரு புலிஸ் இருக்கு இவரே வந்து கலந்து இல்ல கல்யாண பொண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர் இது இது வந்து போலீஸ் கார விட்டு கலையமா ஆமா டேய் அங்க திருப்பு நீ நிறுத்து முதல்ல திருப்பு ஏ திருப்பு முதல்ல ஆட்டோ இறங்கு இல்ல பஸ் நான் வர மாட்டேன் நான் வர மாட்டேன் அப்ப ஆட்டோ காசு நீயே கொடு வேற

சம்பதி இருக்கீங்க <pad> <laughs> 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 நீங்க தாங்க நீங்க மாப்பிளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க நீ மூணு நாள் மூணு நாள் என்ன பதினெண்டு அப்படியே கேட்டுக்க மாட்டீங்க அது என்ன மொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முற்று வலி இடுப்பு வலி உதவி வலி

நானும் போட்டுக்காக எட்மிஷன் கிடையாது சாப்பிடாத கிடையாது முருங்காக்க மேலேயே படுத்துக்கிறீங்க ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்க பகலெல்லாம் சீதா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காமான் தொண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயாக்கு காலக்கு ஐயோங்களா இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அறுபது வேண்டிய வயசுல என்ன வரது தேட விட்டாத அவ பதினாறு வயசு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண லீலை எல்லாம் எனக்கு சொல்லி வெறி பேத்றியா இப்போ நான் அவனை எங்கே தேடுவேன் எப்படி தேடுவே நான் அவனை ஒரு நிமிஷ கேலியா அவ ஆண்ணு சிலுக்குது பானும் ரஹதி ஓன खुशதுது படுதா போடு மச்சான் वो பக்கத்துல உட்கார்ந்து தப்பா போச்சு

இருக்கு போயிருச்சு எப்படி மேட்டி மே ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கப்பா

எங்க போயிருப்ப சாமி கோயில் கொடுத்து சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே குருமால் நடக்குறோம் பகவானே நீங்களா?

Oh, yes, sir. No, no, bought in uh, America. because it's the place which... What's your qualification? Oh, uh, yeah, as a qualification, if uh, it makes notes, space it's a qualification. <laughs> uh, baby in India, you should fall as much. Make it source cities. <laughs> yeah. Oh, <laughs> this is this back is wiggling and padding. Or what is it? Yeah, no. Oh, yeah. Oh, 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 oh. oh. hi. <laughs> hello, hello.

சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்டுல உங்கள மாதிரி ஒரு ஆள் தலைக்கு தலைப்பாவெல்லாம் வச்சுட்டு மீசு எல்லாம் வச்சுட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு எனக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்தா ஏதாவது கொடுக்குறது படக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்ல கேம் ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்றாரு நான் அப்பவும் சொல்றீங்க இவர் மாதிரி கல்யாண வீட்டுல ஒருத்தருக்காங்க நீ வேறு குட்டையில இறங்காத குட்டியில இறங்கிறதுக்கு நான் என்ன எருமை